செங்கல்பட்டில் காங்கிரஸ் கமிட்டி அணிகள் சார்பாக திருச்சி சிவாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் RTI கலைப்பிரிவு, இலக்கிய அணி, SC, ST, OBC அணி, இளைஞர் காங்கிரஸ் சார்பாக பெருந்தலைவர் காமராஜரை இழிவாக பேசிய திமுகவை சேர்ந்த திருச்சி சிவாவை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் செங்கல்பட்டு ராஜீவ்காந்தி சிலை அருகே நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு திமுக அரசுக்கும் திருச்சி சிவாக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் RTI மாநில துணைத் தலைவர் முருகன், கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் பார்த்தசாரதி, SC ST மாநில பொதுச் செயலாளர் கருணாகரன், OBC மாவட்ட தலைவர் விஸ்வலிங்கம், RTI மாவட்ட தலைவர் ஜலிமுருகன், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் கௌதம், இலக்கிய அணி மாவட்ட தலைவர் கணேசன், மாநில பொதுச் செயலாளர் ஸ்டீவி பெருமாள், SC ST மாவட்ட தலைவர் அம்பேத்கனிகை, மாவட்ட தலைவர் பாஸ்கர், மாவட்ட பொதுச் செயலாளர் குமரவேல், மாவட்ட செயலாளர் ரியாஸ் பாய், இலக்கிய அணி மாநில பொதுச் செயலாளர் குமரவேல், மாவட்ட துணை செயலாளர் சிவா, OBC மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் ஜீவானந்தம், RTI மாவட்ட பொதுச் செயலாளர் வல்லம் முருகன், RTI மாவட்ட செயலாளர் சங்கர், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட பொதுச் செயலாளர் சிவா உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
போராடுவோம், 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 போராடுவோம். திருச்சி சிவா மீது நடவடிக்கை எடுக்கும் வரை போராடுவோம். காங்கிரஸ் நாங்கள் போராடுவோம். காங்கிரஸ் நாங்கள் போராடுவோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். எங்க தலைவர் காமராஜரை, எங்க தலைவர் காமராஜரை இழிவாக பேசிய, இழிவாக பேசிய திருச்சி சிவாவை கண்டிக்கின்றோம். திருச்சி சிவாவை கண்டிக்கின்றோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு.